Hi friends, Karthi Revathi சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். ரேவதிக்கு பார்த்தோம்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்காக மாப்பிள்ளையும் வர வச்சிடவும் இதனால வந்து அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலாவை கோயிலில் கட்டி வச்சிருக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராத்திரி ஃபுல்லாக இந்த கோயிலில் நீ இருந்து நல்லாவே யோசனை பண்ணு, ஆனால் காலையில் விடிஞ்சு வரும்போது நீ உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ போறேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, நான் அந்த பிரச்சனையிலேருந்து உன்னை வெளியே கொண்டுட்டு வந்துருது அப்படிங்கவும். அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சந்திரகலாவும் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சாகணும், நம்ம என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ யோசனை பண்ணி வரு, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போயிடவும் அவங்க போனதுக்கு அப்புறமா சிவனாண்டியும் முத்துவேலும் வராங்க. என்ன சந்திரா உனக்கா இந்த நிலைமை அப்படிங்கும் போது உடனே வந்து சந்திரகலா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, என்னை சாட்டையால போட்டு அடிச்சாங்க அப்படிங்கவும், என்ன சந்திரா சொல்லிட்டு இருக்கிற, உன்னை சாட்டையால வச்சு அடிச்சாங்களான்னு கேட்கும்போது, ஆமா இது எல்லாமே இந்த கார்த்தியோட பிளான் தான், ஆள் ஆளுக்கு என்னை போட்டு அடிச்சாங்க, என்னை எப்படிலாம் போட்டு கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா அப்படிங்கவும், அவன் வந்து உங்க கூட சேர்ந்து வாழ சொல்றான், அப்படி மட்டும் நான் சேர்ந்து வாழலைன்னு சொன்னாக்கி அவன் வந்து என்ன திரும்பவும் இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனையில வந்து அவன் சிக்க வைப்பேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டிட்டு போயிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிவனாண்டி வந்து சொல்றாங்க, இங்க பாரு, இப்போ இப்போதைக்கு இந்த பிரச்சனையில இருந்து நீ தப்பிக்கணும், அதனால வந்து என் கூட சேர்ந்து வாழ போறேன்னு நீ பொய் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படி நான் சொன்னாக்கே நம்ம போட்ட திட்டம்லாம் என்ன ஆகுறது அப்படிங்கவும், நீ பொய் தானே சொல்ல போற, அதனால ஒரு பிரச்சனை இல்லை, உன்னை போட்டு இந்த மாதிரிக்கு அடிச்சு கொடுமைப்படுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து கார்த்தியும் ரேவதி எல்லாரையும் போட்டு திட்டுறாங்க. அப்ப நீ ராத்திரி ஃபுல்லா ஒத்தையில தான் அங்க இருக்கணுமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா வேற வழி இல்லை, நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ அங்க பார்த்தோம்னா பூசாரி வராங்க. நீங்க கிளம்புறீங்களா, நான் வந்து கோயில் நடைய அடைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் சரின்னு சொல்லிட்டு அவங்க சந்திரகலா நீ பார்த்து சந்திரகலான்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா காலையில விடிஞ்சதுமே சாமுண்டீஸ்வரி வாராங்க. சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வரவும் சந்திரகலா அப்படி நின்றுக்கிட்டே தூங்கிட்டு இருக்கிறாங்க. சந்திரா உனக்கு என்னமா இருக்கும்போதே என்னை ராத்திரிலாம் அந்த கோயிலை நீ அடைச்சி வச்சுட்டு போயிட்டே இல்லை, நான் ஒத்தையில எனக்கு எவ்வளோ பயமா இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கும் போதே உடனே வந்து அங்கே சாமுண்டீஸ்வரி வந்து உனக்காக நான் சாமிகிட்ட போய் வேண்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகவும் அப்போ கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்களோ சொல்லுங்க, அதை பொறுத்து தான் நான் அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கவும் உடனே சந்திரகலாவும் நீ சொன்னதுக்கு நான் சம்மதிக்கிறேன், நான் என் புருஷன் கூட போய் சேர்ந்து நான் வாழ்கிறேன் அப்படிங்கவும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது வேற வழி இல்லாதான் அந்த பிரச்சனையிலேருந்து நான் வர முடியாது, அதனால நீ சொல்கிற மாதிரிக்கு நான் கேட்டு நடந்துக்கிடுது அப்படிங்கவும் உடனே கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அப்போ கார்த்தி மயில் வாங்கின ரேவதி இவங்க மூணு பேரும் தனியாக பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னமோ வந்து பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை சித்தி ரொம்பவே பயந்துட்டாங்க, அதனால தான் அவங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மயில் வாங்கின சொல்கிறாங்க, என்ன சகலை பண்ணுறதுக்கு அப்படிங்கவும், இல்லை இவங்கள இதோட விட்டுறலாம், ஏன்னா ரெண்டு நாள் அவங்கள போட்டு நம்ம கஷ்டப்படுத்தியாச்சுது, இதுவே அவங்களுக்கு சரியான அடியாக தான் இருக்கும், அதனால இப்போதைக்கு உங்களுக்கு இது போர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா சந்திரகலாவை கயிறை அவுத்து விடுதாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்க வேண்டுதல் பழிச்சிருச்சுமா, சித்தி குணமாயிட்டாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி என்ன ரேவதி சொல்ற, நீ சொல்றது உண்மையான கேட்கும்போது ஆமாம்மா சித்தி குணமாயிட்டாங்க, அதனால நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சந்திரகலா சொல்றாங்க, அக்கா எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா, ஃபர்ஸ்ட் சாப்பாடு தாக்கா அப்படிங்கும்போது வா சந்திரா உனக்கு என் கையாலே நான் சாப்பாடு பரிமாறுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறவும் சந்திரகலா அப்படியே ஆவலோட பசி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என் தங்கச்சி இப்படிலாம் சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது, அவ எந்த அளவுக்கு பசியில இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சந்திரகலா ரூமுக்கு வரவும் இப்போ கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்க புருஷன் கூட நீங்க என்னைக்கு போய் சேர்ந்து வாழ போறீங்க அப்படிங்கவும் உடனே சந்திரகலா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நான் போய் என் புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறேன் என்ன, அது ஒரு காலமும் முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ உடனே சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன பண்ணினாலும் சரிதான், எங்க அக்கா விட்டு நான் பிரிஞ்சு என் புருஷன் கூட போய் சேர்ந்து வாழ போறதே கிடையாது, உன்னை ஏமாத்துறதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் இது வந்து சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல என் தங்கச்சிக்கு எதுவுமே ஆகல, எல்லாமே இவன் போட்ட பிளான் தானா, இவன் தான் இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணி என் தங்கச்சி இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டானா, ஐயோ இது புரியாம என் தங்கச்சி என் கையாலே போட்டு நான் அடிச்சுட்டேனே, இருடா உனக்கு வச்சிருக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணவும் உடனே வந்து அவரும் சொல்லுங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. இங்க பாரு ஜாக், நீ வந்து நாளைக்கே இந்த ஊருக்கு வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கும்போது எல்லாம் என் பொண்ணு விஷயம்தான், ஏற்கனவே வந்து ரேவதி பத்தி உனக்கு சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கும்போது அதுதான் அங்கங்க அங்க நடக்கிறத அப்பப்ப நீங்க என்ன சொல்லியிருந்தீங்களே அப்படிங்கவும் ஆமா இப்போ உடனடியா நீங்க வர வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது அதனால உனக்கு கவலைப்படாதீங்க, நாளைக்கு விடியும் போது நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததான் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாரையும் கூப்பிடவும் இப்ப எல்லாருமே வராங்க. உடனே வந்து அவங்க ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஈஸ்வரி என்ன எல்லாரையும் உடனே கூப்பிட்டு அப்படிங்கும்போது இந்த ஜாக் வந்து நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரப்போறோம் அப்படிங்கவும் உடனே வந்து மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னது ஜாக் வரப்போறான்னா அவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரேவதிக்கு நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை தான் ஜாக் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராஜராஜன் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா ரேவதிக்கு தான் ஆறு மாசத்துல வந்து டைவர்ஸ் ஆயிரும்ல, அதுக்கப்புறமா நான் அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அதனாலதான் நான் ஜாக்கை தான் வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், அவன் தான் ரேவதிக்கு ரெண்டாவது கணவர் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து ராஜராஜன் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நானும் சரி கார்த்தியும் சரி நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுன்னு ஒரு வார்த்தை கூட நாங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு முடிவெடுத்தீங்க, அதுக்கு நானும் சரின்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் ரெண்டு பேரும் இப்போவும் வந்து நாங்கள் சந்தோஷமாக தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே மயில் வாகனம் ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி நீயும் பார்த்துட்டு இருக்கிற, நீயும் வந்து உன் தங்கச்சிக்காக சப்போர்ட் பண்ணு அப்படிங்கும்போது உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்கள் எடுத்த முடிவு தப்பான முடிவு, அவங்க ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு நல்லதான சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் தான் தேவையில்லாமல் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன ஆளாளுக்கு என்னை எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீங்களா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் என் முடிவில் எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடவும் அப்போ ரேவதி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை நீங்களே பேசாமல் இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க மாமா, அவங்க என்னனாலும் முடிவு எடுத்துட்டு போட்டோம், ஆனால் கண்டிப்பாக வந்து என்னையும் ரேவதியும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், அப்படியா அதையும் நான் பாத்திரலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்த நாள் ஆகுது. அப்போ வந்து ஜாக் வந்து வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் அவளோட இருக்கவும் அப்போ கார்ல வந்து ஜாக் வந்து இறங்குறாங்க. மாப்பிள்ளை வந்தாச்சு சந்திரா, நீ வந்து மாப்பிள்ளைக்காக நம்ம பொக்கையை வாங்கி வச்சிருக்கோம்ல அதை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலாவும் எடுத்துட்டு வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பொக்கையை கொடுக்கவும், என்ன ஆண்டி நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எங்க நான் கட்டிக்கிற போற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த நிக்கிறாள் ரேவதி அப்படிங்கவும் உடனே ரேவதி வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் உடனே வந்து அவங்க ஜாக் வந்து சாமுண்டீஸ்வரியிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா ரேவதியோட வந்து ஃபர்ஸ்ட் கணவர் இங்க தானே இருக்கிறேன்னு சொன்னாங்க, அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நிக்கிறானே அவன் தான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை கை காட்டவும் உடனே கார்த்தி பக்கத்துல ஜாக் போறாங்க. உடனே வந்து ஹலோ எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கை கொடுக்கவும் உடனே கார்த்தியும் வந்து அவங்க கையை வந்து கொடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க கையை போட்டு அப்படியே வளைக்கிறாங்க. இதனால ஜாக்குக்கு வலி தாங்க முடியல. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஐயோ இது என்னது கையை போட்டு இந்த இவளுக்கு உழுக்கிட்டு இருக்கிறான், கை வலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே நைஸா அந்த கையை எடுத்துடவும் கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து என்ன ரேவதி இதுதான் உன்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்க பாரு இப்பமா அவர் தான் என்னுடைய ஹஸ்பண்டு, எக்ஸ் எல்லாம் ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதான் கூடி சீக்கிரமே நடக்க போதே, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு தானே கல்யாணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே ரேவதி வந்து முறைச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே போயிருந்தாங்க. என்ன வெக்கப்பட்டுட்டு போறாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே மயில் வாங்கினா ரோஹிணி கிட்ட சொல்றாங்க, அவன் முறைச்சு பார்த்துட்டு போறா, அது கூட இவனுக்கு தெரியாம இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறான், அவனை பார்த்தா மாப்பிள்ளை மாதிரியே தெரியுது, ஒரு நல்ல ஒரு ஜோக்கரை வந்து உங்க அம்மா கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, உங்க அம்மாவுக்கு என்ன இந்த மாதிரிலாம் நினைப்போ தெரியல, வர வர உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்போ ரோஹிணி வந்து சொல்றாங்க, எங்க பாருங்கம்மா இங்க நடக்கிறது எதுவும் நல்லாவே இல்லாம அப்படிங்கும் போது இங்க பாரு யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கவும் ஜாக் உங்களுக்காக ரூம் ஒதுக்கி இருக்கிறான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு போகவும் அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, இது எங்கதான் போய் முடிய போதோ தெரியல, இவனையும் உன் மோரையும் ரொம்ப லட்சணமா தான் இருக்கிறான், இதுல வர ரேவதிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லி இவளை கூட்டிட்டு வந்திருக்கிறான் அப்படிங்கவும் உடனே வந்து மயில்வாகனம் சொல்றாங்க, மாமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அந்த ரோஸ் மில்கை நான் சீக்கிரமாவே ஓட ஓட விரட்டி விட்டுறத, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது இந்த கதையில அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.